visagam sathi YouTuber வாடிக்கையாளர் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கருணாபுரம் சம்பவமானது கள்ளக்குறிச்சி மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் சோகத்தை ஆழ்த்தக்கூடிய ஒரு செய்தியாகியுள்ளது. நாளிதழ்கள் அத்தனையிலும் தலைப்புச் செய்தியாகவே உள்ளன. அது குறித்து என் நெஞ்சில் ஏற்பட்ட அந்த துக்கத்தை கவிதை வடிவில் சொல்ல ஆசைப்படுகிறேன். கள்ளக்குறிச்சி கருணாபுரமானது, கள்ளக்குறிச்சி கருணாபுரமானது, கருணாகம் புகுந்த புறமானது, கருணாகம் புகுந்த புறமானது, கண்ணீரும் கதறலும் காட்சியானது, கண்ணீரும் கதறலும் காட்சியானது. கள்ளக்குறிச்சியோடு தமிழகமே சோகமானது, கள்ளக்குறிச்சியோடு தமிழகமே சோகமானது. கள்ளச்சாராயத்தின் விளைவாலானது, கள்ளச்சாராயத்தின் விளைவாலானது. மாவட்ட மத்தியில கள்ளச்சாராயம், மாவட்ட மத்தியில கள்ளச்சாராயம். மதுவிலக்கு போலீசுக்கு தெரியலையாம், அதை ஒழிக்கும் போலீசுக்கு தெரியலையாம். தகவல் தந்தும் நடவடிக்கை இல்லையாம், தகவல் தந்தும் நடவடிக்கை இல்லையாம். விளைவு உயிர்கள் பல போயின, விளைவு உயிர்கள் பல போயின. மருத்துவமனைகளில் உயிர்கள் பல ஊசலாடின, மருத்துவமனைகளில் உயிர்கள் பல ஊசலாடின. உயிரிழந்தவர் குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா, உயிரிழந்தவர் குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா. உரிய நிவாரணமாகுமா? உரிய நிவாரணமாகுமா? அரசு அறிவிக்குது நிவாரணமா, அரசு அறிவிக்குது நிவாரணமா? இறந்தவர் உயிருக்கு இது ஈடாகுமா? இந்த பணம் இறந்தவர் உயிருக்கு ஈடாகுமா? இதுபோன்று செயல் இனி நடக்காதிருக்குமா? இதுபோன்று செயல் இனி நடக்காதிருக்குமா? நடவடிக்கை என்ற பெயரில் இடமாற்றமா? நடவடிக்கை என்ற பெயரில் இடமாற்றமா? அதிகாரிகள் இடமாற்றமா? அதிகாரிகள் இடமாற்றமா? இதுதான் நடவடிக்கை என்றாகுமா? சரியான நடவடிக்கை என்றாகுமா? இதுதான் நடவடிக்கை என்றாகுமா? சரியான நடவடிக்கை என்றாகுமா? படிப்பினை இல்லாத அரசு, படிப்பினை இல்லாத அரசு. பதவிகளில் மட்டுமே அக்கறை காட்டும் அரசு, தன் பதவிகளில் மட்டுமே அக்கறை காட்டும் அரசு.
குடிகளை அழித்து தன் குடிகளை உயர்த்தும் அரசு. குடிகளை அழித்து தன் குடிகளை உயர்த்தும் அரசு. நம்பி வாக்களித்த மக்களுக்கு பரிசு. நம்பி வாக்களித்த மக்களுக்கு பரிசு. விக்கிரவாண்டி தேர்தலில் கொடுப்பார்களா மக்கள் பரிசு? விக்கிரவாண்டி தேர்தலில் மக்கள் கொடுப்பார்களா பரிசு? பிடித்திருந்தால் ஷேர் செய்வோம், சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.